ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கோகோனட் மலாய் பர்ஃபி தான் செய்ய போகிறேன். இந்த ஸ்வீட் பார்க்குறதுக்கு எப்படி அழகாக இருக்கோ அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கோகோனட் மலாய் பர்ஃபி செய்கிறதுக்கு கடாயில் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து மாட்டுப்பால் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடைகளில் விற்கிற பாக்கெட் பால் கூட யூஸ் பண்ணலாம். பசுமாட்டு பாலாக இருந்தால் ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு முழு தேங்காய் உடச்சிட்டு அது மேலே இருக்கிற அந்த ஓடு பகுதியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தேங்காவை மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு தேங்காய் வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். அப்போ தான் இந்த பர்ஃபி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளந்தேங்காவாகவும் இருக்கக்கூடாது. நார்மலான தேங்காவாக எடுத்துக்கோங்க. அடுத்து பால் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போது நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் அந்த பாலோட சேர்த்து நல்லா வெந்து வரணும். இப்படி கிளறி கொடுக்கும்போது சைடில் இருக்கிற அந்த ஆடையெல்லாம் நல்லா எடுத்து விட்டுகிட்டே இருங்க. இந்த மாதிரி இப்போ 1 லிட்ரு பால் அரை லிட்ரு பாலாக நல்லா கொதித்து வந்துருச்சு. அடுத்து இதோட 1/4 கப்பு அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களோட இனிப்புக்கேற்ப சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பால் எந்த அளவுக்கு திரண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் பாதியை சேர்த்துட்டு மீதியை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். தயிருக்கு பேர் தான் மலாயின்னு சொல்லுவாங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், பன்னீர் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. அடுத்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இன்னுமே நல்லா வற்றிட்டு நல்லா சுருளை வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி எந்தளவுக்கு நல்லா வற்றிட்டு நல்லா சுருளை வதங்கி வந்திருக்குதுன்னு. இந்த ஸ்டேஜில் வாசத்துக்கு 4-5 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். அதோட அரை குழிக்கரண்டி நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி சுருள சுருள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியில் பிடிக்கும். அதனால் நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுருள வதங்கி வந்துருச்சு. நமக்கு ஆல்மோஸ்ட் கோகோனட் மலாய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஏற்கனவே ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் போல் பாதாமை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் தூவிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதையே நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு பாதாம் தான் தூவி விட்டுக்கிறேன். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோகோனட் மலாய் பர்ஃபியை பிளேட்டுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அமுத்தம் கொடுத்து நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி ஷேப்பாக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் 1 மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷேப்பாக கட் பண்ணுறதுக்கு வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இலகுன மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ 1 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணிடுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்டோன் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக சூப்பராக நமக்கு கோகோனட் மலாய் பர்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை மட்டுமே வச்சு இந்த மாதிரி சூப்பராக ஸ்வீட் ரெடி பண்ணி கொடுங்க. குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.